Tubetamil வணக்கம். டென்மார்க் பெர்லின்ஸ்க பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற ஒரு கட்டுரை இன்றைய பார்வையில் முக்கிய இடம் பிடிக்கின்றது. எழுபது வயதுடைய டேனிஷ் நபர் ஒருவர் தன்னுடைய எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு விருப்பமில்லாமல் இருந்திருக்கின்றார். இப்படி விருப்பமில்லாமல் இருந்ததற்கான காரணம், கண்ணாடியில் சென்று தன்னுடைய முகத்தை பார்த்த பொழுது தன்னுடைய இறந்து போன தந்தை எப்படி இருந்தாரோ அதே உருவம் தெரிந்ததாகவும், தன்னுடைய தந்தை எழுபத்தி ஐந்தாவது வயதில் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு மரணித்து போய்விட்டதாகவும் அவர் கூறுகின்றார். எனவே அது போன்ற ஒரு முடிவுதான் தனக்கும் வரப்போகின்றது என்பதுதான் தன்னுடைய அந்த பிறந்த நாள் கவலையாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். எழுபது வயதின் பின்னதாக வாழ்க்கை என்ன ஆக போகின்றது, வேலை இல்லை, எப்படி இந்த காலத்தை கொண்டு சென்று ஆரோக்கியமாக வாழ்வதென்பது தெரியவில்லை என்பது அவருடைய கவலையாக இருந்தது. இந்த கவலையிலிருந்து எப்படி மீட்சி வருவது? எழுபது வயது என்பது டென்மார்க்கில் டேனிஸ்காரருக்கு பிரச்சனையாகவும், அறுபது வயது என்பது இன்னும் சிலருக்கு இந்தியாவில் பிரச்சனையாகவும், ஐம்பது வயது என்பது வயதாகிவிட்டதென்று இலங்கையில் பிரச்சனையாகவும், இப்படி வயதுகள் நாடுகளுக்கு ஏற்ப வேறு வேறுபட்ட பிரச்சனையாக மாறுகின்றது. இதிலிருந்து விடுபடுவது எப்படி என்பதை அவர் எடுத்துரைக்கின்றார். அவருடைய அறிவின்படி அவர் என்ன செய்தார் என்பதுதான் இந்த ஆக்கமாகும். ஆனால் அவர் என்ன செய்ய தவறினார் என்பதும், டேனிஸ் முறைமைகள் இன்றைய ஐரோப்பிய வைத்தியத்தை அடிப்படையாக வைத்து தான் இதற்கு விடை காணுகின்றனவே அல்லாமல் அவர்களுக்கு பழைய பாரம்பரிய இலக்கியங்களின் ஊடாக இதற்கான விடையொன்றை தேட முடியாமல் இருப்பதனால் தமிழில் இருக்கின்ற பாரம்பரிய இலக்கியங்களையும் இந்த ஆக்கம் இணைத்து மலர்கின்றது. முதலாவதாக டேனிஸ்காரர் சிந்தித்த விதம், தனக்கு எஞ்சி இருக்கின்ற ஆண்டுகளை எப்படி சிறப்பாக வாழ்வது, நோய் நொடி இல்லாமல் வாழ்வது என்று அவர் சிந்தித்திருக்கின்றார். தன்னுடைய தந்தை நிறை கூடிய ஒருவராகவும் பலவேறு சுகையினங்களையும் தன்னுடைய இளமைக்கால வாழ்வின் மூலமாக தேடிக்கொண்டிருந்தார். இப்பொழுது அதே நிலையை தானும் அடைவதாக இருந்தால் தந்தையில் இருந்து தான் கற்றுக்கொண்டது என்ன என்றால் எதுவும் இல்லை என்பதாகவே வரும் என்பதை அதை வாசிக்கின்ற பொழுது தெரிகின்றது. ஆனால் இதே கதையை பௌத்த இலக்கியம் ஒன்று கூறுகின்றது. நதி ஒன்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஒருவன் வந்து தன்னுடைய முகத்தை அந்த நதியில் பார்க்கின்றான். இறந்து போன தன்னுடைய தந்தையை பார்த்தது போலவே அவனுடைய முகம் இருக்கின்றது. எனவே காலமானது தன்னுடைய தந்தையை போல இறக்கின்ற இடத்திற்கு தன்னை கொண்டு வந்து விட்டது என்பதை அவன் கண்டுபிடிக்கின்றான். அந்த நதி கடலோடு கலந்து மறுபடியும் புதுமை பெறுகின்றது என்பதையும் அவன் சிந்திக்கின்றான். இந்த சிந்தனை தான் அந்த கதையில் நதியில் பார்த்து தன்னுடைய தந்தையை கண்டுகொண்ட தனையனும், அதுபோல கண்ணாடியில் பார்த்து தன்னுடைய தந்தையை கண்டுகொண்ட இந்த டேனிஸ்காரரும் இருப்பது இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இதிலிருந்து மீள்வதற்கு புத்தர் காட்டிய வழியில் செல்ல வேண்டும் என்பது அந்த பௌத்த கதையினுடைய வழிகாட்டலாக இருந்தது. இதிலிருந்து எப்படி விடுபடுவது என்பது மேற்கு நாடுகளினுடைய வைத்தியம் சார்ந்ததாக டென்மார்க்கில் இருந்தது. முதலாவது அவர் தன்னுடைய நிறையை தேக பயிற்சி மூலமாக பதினேழு கிலோ குறைத்திருக்கின்றார். தன்னுடைய கொழுப்பை முப்பது வீதத்தில் இருந்து பதினைந்து வீதமாக குறைத்திருக்கின்றார். தொப்பை விழுந்திருந்த வண்டியை பயிற்சிகளின் மூலமாக நூற்றி ஒன்பது சென்டிமீட்டர்களில் இருந்து எண்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர்களாக குறைத்திருக்கின்றார். இதுவரை பாவித்து வந்த கொலஸ்ட்ரால் மாத்திரையை உணவு பழக்கங்களை சீராக்கி தவிர்த்து கொண்டார். இந்த வகையில் தன்னை ஆரோக்கியமயப்படுத்தி தன்னுடைய பேர பிள்ளைகளுடனும் தன்னுடைய வாழ்க்கை துணையுடனும் இந்த வாழ்க்கையை சிறப்பாக கழிப்பதற்கான ஒரு புதிய வாழ்க்கை கலாச்சாரத்தை தன்னுடைய கையில் எடுத்தேன் என்று அவர் கூறுகின்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒரு பேர் டென்மார்க்கில் ஆய்வுக்கு எடுக்கப்பட்டது எழுபதிலிருந்து எழுபத்தி ஒன்பது வயது வரை. இதில் இருபத்தி ஏழு தசம் இரண்டு வீதமானவர்கள் மரணத்தை தழுவுகின்ற காலமாக இருக்கின்றது. ஆனால் இதற்குள் சரியாக தேக பயிற்சி செய்வார்களாக இருந்தால் பதினைந்து தசம் இரண்டு வீதம் மரணத்தை தடுக்கலாம் என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. அதேவேளை இவர் மதுபான பழக்கத்தையும் இப்பொழுதுதான் நிறுத்தி இருக்கின்றார். மேலும் வாரத்தில் மூன்று தடவைகள் ஜிம்முக்கு சென்று தேக பயிற்சி செய்கின்றார். தன்னுடைய லைஃப் ஸ்டைலை இன்றிருக்கும் கலாச்சார முறைப்படி வாழாமல் தான் உயிர் வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு வாழ்க்கை டிசைனை வகுத்துக் கொள்வதன் மூலமாக எழுபதுக்கு பிற்பட்ட தன்னுடைய வாழ்க்கையை ஒரு நம்பிக்கை வாழ்க்கையாக இவர் மாற்றியிருக்கின்றார் என்று அந்த கட்டுரை குறிப்பிடுகின்றது. இன்றுள்ள மருத்துவ முறையில் இவைகள் மிகவும் முக்கியமானதுதான். லைஃப் ஸ்டைல் என்று இவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதனுடைய கருத்து வாழ்க்கையினுடைய டிசைன் எப்படி இருக்கின்றது என்பதாகும். இளம் பருவத்தில் நாங்கள் உண்ணுகின்ற உணவு முறையானது வாழ்க்கையினுடைய டிசைனாக மாறி நமக்கு எதிர்கால நோய்களை அவை உருவாக்குகின்றது. இன்று இலங்கையில் சென்று பார்த்தால் பல இடங்களில் அரிசி சோறு மதியமும் கோதுமை பான் காலையும் இரவும் சாப்பிடுகின்றதே பெரிய விடயமாக இருக்கின்றது. பலரிடம் கேட்டால் இந்த ஆறு மாத காலமாக நீங்கள் இரவு என்ன சாப்பிட்டீர்கள் என்றால் கோதுமை மாவில் அவிக்கப்பட்ட பிட்டு தான் சாப்பிட்டோம், அதுதான் தங்களுடைய பிரதான உணவு என்கின்றார்கள். மதுபான பழக்கம் இருக்கின்றதா என்றால் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு பியர், அதை அருந்துவது அன்றாட செயல் என்றும், மோட்டார் சைக்கிளினுடைய சீட்டை திறக்கின்ற பொழுது அங்கே ஒரு வெறுமையான பியர் போத்திலும் இருக்கின்றது. எனவே பியர் கோதுமை, கோதுமையில் இருந்துதான் பியரையும் செய்கின்றார்கள். எனவே இந்த விதமான லைஃப் ஸ்டைல் ஆனது பின்னர் விரைவான ஒரு நோயை ஏற்படுத்துகின்ற பொழுது ஐம்பது வயதிற்கு பின்னர் எங்களுக்கு வாழ்க்கை இல்லை என்ற நிலையை எங்களுடைய உடலே ஏற்படுத்துவதற்கு நாங்கள் வாழுகின்ற வாழ்க்கை ஸ்டைலே காரணமாக இருக்கின்றது. அதுபோலத்தான் டேனிஸ்காரரும் தன்னுடைய வாழ்க்கை முறையை ஆரோக்கிய உணவுகள், தேக பயிற்சி போன்றவற்றின் அடிப்படையில் மாற்றி அடுத்து வரும் காலங்களை இறந்து போகாமல் தடுப்பதற்கு தான் பயன்படுத்தினேன் என்று கூறினார் என்று இந்த கட்டுரை தெரிவிக்கின்றது. ஆனால் இந்த கட்டுரை, இந்த மேற்கு வைத்தியம் இவைகளுக்கு அப்பால் நாங்கள் சில விடயங்களை பார்க்க வேண்டும். கூடுவிட்டு கூடு பாய்தல் என்கின்ற ஒரு விவகாரம் Tamil இலக்கியங்களில் இருக்கின்றது. இதில் முக்கியமானது அருணகிரிநாதர் கூடுவிட்டு கூடு பாயும் திறமை கொண்டவராக இருந்தார். அவர் தன்னுடைய உடம்பில் இருந்து உயிரை அகற்றி ஒரு கிளிக்குள் சென்றார் என்றும் அந்த கதை கூறுகின்றது. ஆனால் உயிர் என்பது கூடுவிட்டு கூடு பாய்வது போல அப்படி அமைந்திருக்கின்றதா என்பது சந்தேகம்தான். ஆனால் கூடுவிட்டு கூடு பாய்தல் என்பதற்கு இன்றுள்ள விளக்கம் மார்வலினுடைய திரைப்படங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இப்பொழுதும் புதிதாக ஒரு திரைப்படம் வந்து திரையரங்குகளில் சக்கை போட்டுக் கொண்டிருக்கின்றது. மனிதர்களை சாதனை மனிதர்களாக காட்டுவதன் மூலமாக, ஆகாயத்தில் பறப்பது போன்ற சாதனைகளை காட்டுவதன் மூலமாக மனிதனுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்ற மாவல் திரைப்படங்களை இன்று பெருந்தொகையான மக்கள் உலக ரீதியாக பார்க்கின்றார்கள். இது போன்ற ஒரு செயல்தான் கூடுவிட்டு கூடு பாய்தலாக இருந்தது. ஒரு உடலில் இருந்து இன்னொரு உடலுக்கு உயிர் மாறி செல்வது என்பது. ஆனால் இதனுடைய உண்மை கருத்து, மாவலினுடைய திரைப்படத்தில் ஒருவர் ஆகாயத்தில் பறந்து அபார சாதனைகள் புரிவது போல நாங்கள் எங்களுடைய உடம்பிற்கு உள்ளே இருக்கின்ற ஜீவ அணுக்களை இளமையான காலத்திற்கு கொண்டு செல்ல முடியும். அப்படி கொண்டு செல்ல முடியுமாக இருந்தால் அந்த இளமை காலத்தில் சென்று அந்த உயிர் அணுக்கள் உட்காருமாக இருந்தால் இந்த உடலும் ரிவர்ஸில் பின்தங்கி சென்று அதை நாங்கள் உண்மையாக ஏற்கின்ற பொழுது உடம்பும் இளமை பெறும். அப்பொழுது வயதான ஒருவர் கூடுவிட்டு கூடு பாய்ந்து இளமை பெற்றார் என்பது வரும். ஆகவே எழுபது வயதுடைய இந்த டேனிஷ் நபர் உடனடியாக தன்னுடைய இளமை காலத்திலே எப்பொழுது சாதனை மனிதராக இருந்தாரோ அந்த இடத்திற்கு தன்னுடைய உணர்வுகளை மாற்றி அந்த வகுப்பறையில் சென்று உட்கார்ந்து கொள்ள வேண்டும். அதுபோல தன்னுடைய வாழ்க்கையில் பெரும் சாதனைகளை புரிந்த இளம் வயது ஒன்றை தெரிவு செய்து அந்த வயதில் இருப்பதாக பாவனை பண்ணுவதன் மூலமாக அவருடைய உடலானது இந்த வயதில் வருகின்ற நோய்களை எல்லாம் தவிர்த்து இளமை காலத்திற்குள் அது செல்லும். இளமை காலத்திற்குள் அது செல்லுகின்ற பொழுது அதுவே கூடு விட்டு கூடு பாய்தலாக அமையும். உதாரணமாக ராவணனுக்கு பத்து தலை என்று குறிப்பிட்டார்கள். பத்து தலை ஓவியங்களை இன்று நாங்கள் பார்க்கின்றோம். அது உண்மையாக இருக்க முடியாது. ராவணன் என்பவன் பத்து விதமாக ஒரு விடயத்தை சிந்தித்து தீர்மானம் எடுக்கக்கூடிய ஒருவனாக இருந்திருக்க வேண்டும். எனவேதான் அவன் உலகத்தில் நீண்ட காலம் வாழ்ந்தான் என்று குறிப்பிடுகின்றார்கள். அவன் எப்படி நீண்ட காலம் வாழ்ந்தான் என்றால், தெருவில் சென்ற ஒருவன் உனக்கு எத்தனை வயதென்று ஒருவனை பார்த்து கேட்க, அவன் சொன்னான், எனக்கு முன்னூற்றி ஐம்பது வயதென்று. அடுத்தவன் கேட்டான், நீயும் நானும் ஒன்றாகத்தானே படித்தோம், எனக்கு ஐம்பது வயது உனக்கு முன்னூற்றி ஐம்பது வயது எப்படி வரும் என்று கேட்ட பொழுது, நான் செய்த செயலை நீ செய்து முடிக்க வேண்டுமாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கைக்கு முன்னூற்றி ஐம்பது வருடங்கள் தேவை. எனவேதான் ஐம்பது வயதில் இருக்கின்ற நானும் நீயும் எனக்கு முன்னூற்றி ஐம்பது வயதாகவும் உனக்கு ஐம்பது வயதாகவும் இருக்கின்றது என்று அவன் குறிப்பிட்டு, இதை இலங்கையில் இருக்கின்ற ஒரு நாவல் விவரிக்கின்ற பொழுது ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து என்று கூறுவார்கள். இந்த மூன்று இடங்களிலும் ஐந்து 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 தான் இருக்கின்றது. கடைசி ஐந்தினுடைய பெறுமதி ஐந்து தான், இரண்டாவது ஐந்தினுடைய பெறுமதி ஐம்பது, ஐந்து பத்துக்கள் இருக்கும். முதலாவது ஐம்பதனுடைய பெறுமதி ஐநூறாக இருக்கும். எனவே முதலாவது மிகச்சிறந்த திட்டமிடுகை உள்ள இலக்கமாக இருக்கும். இதுதான் ராவணனுடைய திறமை. அதனால் தான் பல ஆயிரம் ஆண்டுகள் அவன் வாழ்ந்தான் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளில் செய்ய வேண்டிய வேலையை பத்து விதமாக அவன் சிந்தித்து அதை செய்த காரணத்தினால் தான் அவன் ராவணன் என்று போற்றப்பட்டிருக்கின்றான். அப்படியானால் ராவணனை ராமன் வெற்றி கொண்டானே என்ற கேள்விக்கு ராவணனுடைய போர் தந்திரத்தை பார்க்கின்ற பொழுது ராமனுடைய அயோத்தியை தேடி ராவணன் போருக்கு செல்லவில்லை. சீதையை அவன் தூக்கி சென்றிருக்கின்றான். இலங்கையில் நடந்ததாக இருந்தால் ராமனுடைய படைகளை ராமேஸ்வரத்தில் பாலம் கட்டி இலங்கைக்குள் நுழையும் வரை அவன் அழைத்திருக்கின்றான் என்றால் போர்க்களத்தை தன்னுடைய இடத்தில் தெரிவு செய்து ராமனை அவன் சுற்றி வளைத்திருக்கின்றான். இந்த போரில் இலக்குமணன் இறந்த பொழுது மகேந்திரமலையை தூக்கி வந்துதான் அனுமன் அவனை காப்பாற்றினான் என்று கூறுவதெல்லாம் வால்மீகி எழுதிய கதை. எனவே இதில் ஒரு கொன்ஸ்பயர் கோட்பாடு இருக்கின்றது என்று நாங்கள் ஏன் சிந்திக்க கூடாது? உதாரணமாக அமெரிக்கர்கள் எடுத்த தந்திரமும் இதே வால்மீகியினுடைய தந்திரம்தான். சந்திரமண்டலத்தில் அமெரிக்கா சென்று இறங்கியது என்றால் அதில் எடுக்கப்பட்ட பெரும்பாலான புகைப்படங்கள் அமெரிக்காவில் ஒரு ஸ்டூடியோவில் எடுக்கப்பட்டு பல இடங்களில் போக்கஸ் விளக்குகளை போட்டபடியால் நிழல் ஒரு கல்லில் வடக்கு பக்கமாகவும் இன்னொரு கல்லில் தெற்கு பக்கமாகவும் விழுகின்றது. எனவே ஒரு சூரியனில் இருந்து வருகின்ற ஒளியின் நிழல் எப்படி இரண்டு பக்கங்களில் விழும் என்று ஒரு புகைப்பட கலைஞன் பிடித்த பொழுது அமெரிக்கா ஆடிவிட்டது. எனவேதான் அமெரிக்காவினுடைய தந்திரம் சந்திரமண்டலத்திற்கு யாரும் செல்ல முடியாது தானே, நாங்கள் சந்திரமண்டலத்திற்கு சென்றது போன்ற ஒரு கதையை உருவாக்கினால் சந்திரமண்டலத்திற்கு மனிதன் செல்லும் வரை யாராலும் அதை கண்டுபிடிக்க முடியாது என்கின்ற கொன்ஸ்பயர் கோட்பாட்டை எடுத்த பொழுது வால்மீகி போலவே அவர்கள் அந்த கொன்ஸ்பயர் கோட்பாட்டை எடுத்தார்கள். ராவணனுடன் நடைபெற்ற போரில் ராமன் ஏன் தோற்றிருக்க கூடாது? ராமன் தோற்றிருந்தால் அந்த வலியை ஆற்றுவதற்கு அவன் ராமன் வென்றான் என்று ஒரு கொன்ஸ்பயர் கதையை ஏன் எழுதியிருக்க கூடாது என்ற கோணத்தில் இன்று வரை யாரும் சிந்திக்கவும் இல்லை. எனவேதான் இந்த இடத்தில் ராவணன் என்பவன் இந்த வாழ்க்கையிலே இளமையாக வாழுகின்ற ரகசியத்தை கண்டுபிடித்த ஒருவனாக இருந்திருக்க வேண்டும். அவன் மாயப்போர் புரிந்தான் என்கின்றார்கள். அதாவது வயோதிபமாக இருந்த அவன் திடீரென இளைஞனாக மாறுகின்றான் என்றால் அவன் தன்னுடைய டிஎன்ஏ மரபணுக்களை ஆதாரமாக வைத்து மன ரீதியாக இளைஞனாக மாறி வெற்றி பெறுகின்றான். இதுதான் அவனுடைய மாய போராகவும் இந்திரஜித்துவனுடைய மாய போராகவும் இருந்திருக்கின்றது. எனவே வயது என்பது ஒன்றுமே இல்லை. எங்களுடைய மனதினால் நாங்கள் கூடுவிட்டு கூடு பாய்வதை போல அங்கும் பாயலாம் இங்கும் பாயலாம் என்பது மார்வலினுடைய திரைப்படம் போல, இன்றைய டிஎன்ஏ தொழில்நுட்பம் போல, இன்றைய ஏஐ தொழில்நுட்பம் போல இந்த வாழ்க்கையை மாற்றலாம் என்பதை அருணகிரிநாதர் கதை, விக்ரமாதித்தனுடைய கூடுவிட்டு கூடு பாய்ந்த கதை, அதுபோல ராவணனுடைய கதை போன்றவைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையை இளமையாக மாற்றி சிறப்பாக வாழ முடியும் என்பதற்கான ஆதாரமாக தமிழில் உள்ள கதைகளாக இருக்கின்றன. இந்த கதைகளையும் மேலை நாட்டு வைத்தியத்துறையையும் ஒப்பிட்டு பார்ப்போமாக இருந்தால் மேலை நாட்டு வைத்தியத்துறையின் சிறப்பை பயன்படுத்தியபடியே நாங்கள் தமிழில் உள்ள இலக்கியங்களையும் படிப்போமாக இருந்தால் எழுபது வயது, நூறு வயது, நூற்றி இருபது வயதெல்லாம் வயதுகளே அல்ல என்பதும், இருபது வயதில் இருந்து என்றும் பதினாறாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை வரும். ஏனென்றால் சுந்தரமூர்த்தி நாயனார் என்கின்ற மெய்யடியார் பெரிய புராணத்திலே அவர்தான் திருத்தொண்டர் தொகையை பாடியவர். அதிலிருந்துதான் பெரிய புராணமே வந்தது. அவர் என்றும் மணவாள கோலத்தில் இருந்தார். பரவையாரை சங்கிலியாரை என்று பல மணங்களை அவர் முடித்தாலும் அவருடைய வாழ்க்கையினுடைய டெக்னிக் மணமகன் அலங்காரமாக புறப்படுவதைப் போல எல்லா நாளுமே அவர் இருந்தார். சுந்தரமூர்த்தி நாயனாரனுடைய இளமை இது போலத்தான் வருகின்றது. எனவேதான் இந்த பெரு மனிதர்கள் எல்லாம் வாழ்ந்த வாழ்க்கையிலே தங்களுடைய மனம் என்னும் ராட்சியத்தை மிகப்பெரிய அரண்மனையாக மாற்றி ஒவ்வொரு தனி மனிதரும் சரித்திரம் படைத்த பொழுது அதை Tamil இலக்கியம் போற்றியது, தமிழில் சமயம் போற்றியது. அதையும் மேற்கு நாட்டையும் இணைப்பீர்களாக இருந்தால் மேற்கு நாட்டவர்கள் வெற்றியாளர்கள் என்று கருதுகின்ற உங்களுடைய எண்ணத்தில் சில மாற்றங்கள் வரலாம். மேற்கை மட்டும் நம்பி இருப்பது தவறு, கிழக்கை மட்டும் நம்பி இருப்பது தவறு. இரண்டையும் இணைத்து புது வழி காண்பதே இந்த செய்தியின் படிப்பினையாக இருக்கின்றது. மனிதன் ஆரோக்கியமாக நீண்ட காலம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான தந்திரங்கள் எது என்பதை ராவணன், அருணகிரிநாதர், விக்ரமாதித்தன் போன்றவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து கூடவே இன்றைய டேனிஸ்காரர் ஒருவருடைய வாழ்க்கையோடு இணைத்து கட்டப்பட்டது. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க என்று உங்களை வாழ்த்துவதற்காக இந்த ஆக்கத்தை தயாரித்து தருகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.